நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை.
இன்றைய ஜீவ மன்னா. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். Today's Living Manna. No man shall be able to stand before you all the days of your life. As I was with Moses, so I'll be with you. I will not leave you nor forsake you. Joshua chapter one verse five. God bless you.
விலகுவதில்லை, உன்னை விட்டு எப்போதும் விலகுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.